Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான பச்சைப்பயிறு கிரேவி, பச்சைப்பயிறு குழம்பு, பச்சைப்பயிறு கடையல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சத்துக்கள் நிறைந்த இந்த பச்சை பாசி பயிரை ஊற வச்சு ஒரு நாள் விட்டு முளை விட்டு அந்த டைமில் நம்ம வந்து டெய்லி ஒரு கைப்பிடி அந்த பயிரை சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் இதில் வந்து நார்ச்சத்து, புரதச்சத்து, கார்போஹைட்ரேட்டு இது எல்லாமே இருக்குது. தேவையான சத்துக்கள் எல்லாமே இருக்குது. முளைக்கட்டி இந்த பச்சை பயிர் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கலன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்லாம், கிரேவியாக வச்சு சாப்பிட்லாம், இல்லை மசாலாக்கள் போட்டு வேக வச்சு அந்த மாதிரி தாளித்து சாப்பிட்லாம். ஏதோ ஒரு விதத்தில் பச்சை பயிரை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் வாரத்துக்கு ஒரு முறை நம்ம பச்சை பயிரை உணவில் சேர்த்துக்கணும். பச்சை பயிரை ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து குக்கரில் வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம பொருள்கள்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய பல் பூண்டு வந்து ஒரு 3, அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகும் சீரகமும் சேர்ந்து சேர்க்குறேன். இது வந்து அதை பாசிப்பயிறு வேகும்போதே நம்ம சேர்த்தோம்னா அந்த எசன்ஸ் இறங்கி குழம்பு வந்து நல்லாயிருக்கும். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா வேண்டாம். காரம் வந்து தேவைக்கேற்ப நம்ம மிளகாத்தூள்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் போடலை. நான் மிளகாய் வந்து காரம் கம்மியான பெரிய மிளகா 3 மிளகா போடுறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். மூடி அடுப்பில் வச்சு 4 விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். இது பாருங்கள், நல்லா குழைய வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். நம்ம மத்து வச்சு லைட்டாக இப்படி கடையும் போது நல்லா கடைப்பட்டுரும். அந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்படி வேக வச்சு இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கலாம். இப்போ அடுப்பில் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய், சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சமையல் எண்ணெய் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். நல்ல ஒரு ஃப்ளேவருக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் சீரகம் சேர்த்துக்கிறேன். இதில் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். கருவேப்பிலை இலைகளும் வந்து நம்ம இந்த தாளிக்கும் போதே அப்படியே எண்ணெயில் போட்டு பொரியணும். அப்போ தான் அந்த ஒரு வாசனையும் டேஸ்ட் இருக்கும். தாளிக்கும் போது எப்போவுமே வந்து அடுப்பை பாதியாக குறைச்சி வச்சுக்கணும். இப்போது வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், அதோட இதில் ஒரு 4 பச்சை மிளகாய் நான் போடுறேன். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதை தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு சேர்த்துக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம பருப்பில் இருக்கிற அந்த பாசிப்பருப்பை வேக வச்சு தண்ணியை இதில் இருத்து விட்டுறலாம். இந்த தாளித்து இருத்து விட்டு இந்த தண்ணி அப்படியே அடுப்பில் இருக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இப்போ பாசி பயிரில் நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையான உப்பு அதில் சேர்த்துக்கிட்டு நல்லா கடைஞ்சிடணும்.
ரொம்ப போட்டு நெகு நெகுன்னு கடையாமல் ஒரு ஒன்றும் பாதியமாக இருக்கிற அளவுக்கு ஒரு அரை பதத்துக்கு கொஞ்சம் மேலே அப்படி முக்கால் பதத்துக்கு இப்படி கடைஞ்சி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல அந்த பாசிப்பயிறு தண்ணியோடு அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கடைஞ்ச பயிரில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே தூவி விட்டு கொஞ்சம் அப்படியே கலக்கி விட்டு அடுப்பில் வைக்கலாம். இந்த பாசிப்பயிறு குழம்பு இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை தண்ணியாக சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியான மாதிரி ஆயிரும். நம்ம விருப்பப்பட்டால் ஒரு 1/4 டீஸ்பூன் நெய்யும் அதில் மேலே போட்டு கலந்து விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த பாசிப்பயிறு குழம்பு சோறு, இட்லி, தோசை, முக்கியமாக சப்பாத்திக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு மற்றொரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.